கும்பகோணத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணத்தில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் கே எம் எஸ் எஸ் வளாகத்தில் மாநகர செயலாளர் பழ அன்புமணி தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சங்க கொடியை மாவட்ட இணை செயலாளர் சரவணன் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பஸ் பாஸ், ரயில் பாஸ் செலவில்லாமல் பெற்றுத்தரும் நிகழ்வின் நூறாவது வார நிறைவு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநகர பொருளாளர் ராஜேஸ்வரி, மாவட்ட செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர் தாமோதரன், இந்திய தொழிற்சங்க மையத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளர் மனோகரன், தமிழ்நாடு அரசின் மாநில ஆலோசனை குழு உறுப்பினரும் மாவட்ட தலைவருமான கஸ்தூரி, ரெட் கிராஸ் சொசைட்டி மாநில பொறுப்பாளர் ரோசரியா, மத்திய தொழிற்சங்க மாவட்ட தலைவர் கண்ணன், ஓய்வூதியர் சங்க வட்ட தலைவர் துரைராஜ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இதில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை நிலைய மருத்துவர் பிரபாகரன் கலந்து கொண்டு பேசுகையில், மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு உண்டான சலுகைகளை அனைத்தும் மருத்துவத்துறை சார்பில் உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இச்சலுகையை பெறாதவர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் பொன்முடி கலந்து கொண்டு பேசுகையில், மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் ஒரு சமுதாயத்தில் ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. அவர்களுக்கு என்று சில சிறப்புகள் இருக்கிறது. உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிகள் அறிவாளிகளாக, விஞ்ஞானிகளாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் திகழ்கிறார்கள். அவர்களுக்கு எப்போதும் மாற்றுத்திறனாளிகள் என்று பார்க்காமல் எங்களுடைய வாடிக்கையாளர்கள் என்ற பார்வையில் எங்களது பணியாளர்கள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளான சாய்வு தள பேருந்தை விரைவில் கும்பகோணம் கோட்டத்தில் இயக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.